ஈக்களின் நகரமாக மாறுகிறதா சிவகங்கை? சிவகங்கையில் மருத்துவக் கல்லூரி தொடங்கிய போது மாவட்டத்தின் வளர்ச்சிக்கு பெரிய பங்கு அளிக்கும் என மாவட்டம் தோறும் பெருமகிழ்ச்சி ஏற்பட்டது. மருத்துவக் கல்லூரி உள்ள மாவட்டம் என்ற பெருமையும் இங்கு உண்டு. இப்போ மருத்துவக் கல்லூரி மட்டும் போதுமா? அதன் தூய்மை அளவு என்ன? மருத்துவக் கல்லூரிக்கு அருகிலேயே மருத்துவ கழிவுகளும் நகராட்சியிலிருந்து வந்து குப்பையும் கொட்டப்படுகிறது. ஈ தொல்லையும் ஜாஸ்தி. பல தொற்று நோய்கள் பரவுவதற்கு மூல காரணியாக ஈக்களே உள்ளது. ஒரு மருத்துவமனைக்கு நோய் சரி செய்யத்தான் நோயாளிகள் செல்வார்கள். ஆனால் அங்கு போவதால் புதுசா நோய் வருதுன்னு மக்களும் சமூக ஆர்வலர்களும் கூறுகிறார்கள். சிவகங்கையில் வணிக நிறுவனங்கள் மற்றும் மொத்த வீடுகளிலிருந்து 13.8 டன் குப்பைகள் சேகரிக்கப்படுகின்றன. இந்த குப்பைகள் தெற்கு மயானம் பகுதியிலும் மருதுபாண்டியர் நகர் தண்ணீர் டேங்க் அருகிலும் காளவாசல் பகுதி ஆகிய 3 இடங்களில் உள்ள குப்பை தரம் பிரித்தல் மையங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. ஆனால் 3 மையங்களிலும் ஒரே ஒரு டன் குப்பையை மட்டுமே நாள்தோறும் பிரிக்க இயன்ற அளவுக்கு இயந்திரங்களும் பணியாளர்களும் உள்ளனர். இதனால் மீதமுள்ள 12.8 டன் குப்பைகள் கிடங்குகளில் குவிந்து வருகின்றன. ஏன் நகராட்சியைச் சேர்ந்தவர்கள் குப்பையை சரிவர அகற்ற வழிவகுத்தாதது ஏன்? அவ்வளவு வசதி நகராட்சியில் இல்லையோ? இதற்கு ஒதுக்கப்படும் நிதி எங்கு செல்கிறது? ஊர்ல ஒரு இடத்துல புது கட்டிடம் கட்ட ஆரம்பிச்சாலே அங்க போய் என்ன தேரும்னு நகராட்சியை சார்ந்தவர்கள் போறதை பார்த்துருக்கோம். பலர் சொல்லி கேட்டும் இருக்கோம். ஆனா இவ்வளவு பெரிய பிரச்சனை நகராட்சி ஆட்களின் கண்களில் தென்பட போலவில்லை. ஒருவேளை அங்கும் பணம் பேசி இருக்க சென்றிருப்பார்களோ? சென்னையில் தூய்மை பணியாளர்களின் போராட்டம் ஒருபுறம், இங்கு நிகழ்த்தப்படும் அநீதிகளுக்கு அளவே இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் சும்மா தான்னு சொல்லாமல் சொல்கிறார்கள் சமதர்ம அரசு. குப்பை தானேன்னு அசால்ட்டா கடந்து போயிடாதீங்க. அப்புறம் நாட்டு நிலைமை மோசமா மாறும் அபாயமும் அதிகமாக உள்ளது.